கரூர் மாவட்டத்துலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஸ்டவ் விறகடுப்பு. அவங்க வந்து மீன் கடை வச்சுருக்காங்க. அந்த மீன் கடைக்காக வந்து நம்மள்ட்ட அடுப்பு கேட்டிருந்தாங்க. அடுப்பும் கல்லும் கேட்டிருந்தாங்க. கல் வந்து பன் பரோட்டா போகிற மாதிரி, அதாவது மீனில் வச்சா எண்ணெய் நிற்கிற மாதிரி தட்டி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி அடுப்பும் கல்லும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு, ஒன்றுக்கு ஒன்று சைஸு, முப்பது இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம். இதில் அடுப்புக்கு மேலே சுற்றி வர அடப்பு போட்டு கேட்டிருந்தாங்க. சுற்றி வர அடுப்பு போட்டிருக்கோம். இதில் துண்டு விறகு போடுற மாதிரி தான் இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து டுவெல் எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. அரைஞ்சி திக்னஸில். கல்லோட வெயிட் வந்து முப்பத்தி ஆறு கிலோ இருக்குது. கல்லோட வெயிட்டு ஒரு கைப்பிடி வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம தோசை கல் வச்சுட்டே விறகு போட்டுக்கலாம். நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், கேப் இருக்குது, அது வழியாகவே விறகு போட்டுக்கலாம். இந்த அடுப்பு இன்னரில் வந்து நம்ம ரவுண்டு டயா கொடுத்துருக்கோம். அது எம்எஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறு inch ten mm wall thickness இருக்கும். நம்ம எம்எஸ்ங்கிறப்போ ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுன்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம் லோக்கல்லே கொடுத்து. இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்மள்ட்ட காஸ்டிங் இருக்குது. உங்கள் எம்எஸ்ல தான் போட்டு கேட்டிருந்தாங்க. எம்எஸ்ல தான் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் மோட்டார் தான் பார்க்குறோம். இது டுவெல் ஓல்டு மோட்ரு, ஐயாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் சுற்றும், நாலு ஆம்ஸு. உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கிறப்போ உங்களுக்கு வேலை எதிர்பார்க்குற வேலை உங்களுக்கு சுலபமாக முடியும். எரிபொருளும் உங்களுக்கு மிச்சப்படுத்தும். நம்ம கம்பெனியில் வந்து ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து மூவாயிரம்லேருந்து இருக்குது. இது இல்லாமல் பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேஸ் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்பிக் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.